பிரம்மச்சரியம் இரு, உன்னுடைய குண்டலினி தன்னால காப்பாற்றப்படும், உன்னுடைய ஒளி அழியாது,
ம். ம். ம்.
புலன்கள் உள்ளுக்குள்ள தூங்காம இருக்கும், தியானம் பண்ண முடியும்.
ம்.
பிராணாயாமம் இதெல்லாம் பண்ணோம்னா உடம்புல மலம் நீங்கி
ம்.
மாய போய் கர்மாவும் ஆணவமும் எஞ்சி நிற்கும்.
ம்.
இந்த கர்மாவும் ஆணவமும் எஞ்சி நிற்கும் போது கொஞ்ச காலத்துல கர்ம மலமும் போய் தியானம் கொஞ்சம் கொஞ்சமா சித்தி ஆயிட்டே வரும். அப்புறம் ஆணவ மலம் மட்டும் எஞ்சி நிற்கும்.
ம்.
இந்த கர்ம மலம் குறைய ஆரம்பிச்சிருச்சுன்னாவே பேரறிவு உதயமாக ஆரம்பிச்சிடும்.
ஓஹோ!
கர்ம மலம் இருக்கிற வரைக்கும் சிற்றறிவிலே இருக்கும்.
இருக்கும். ம்.
இதை திங்கணும், இதை திங்கக்கூடாது, இதை பண்ணணும், அதை பண்ணணும், வெயில் சுட்டரிச்சிடும், போகக்கூடாது, அதை பண்ணக்கூடாது, இப்படி எல்லாம் இருக்கும்.
ம். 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 ம்.
நமக்கு நர வந்துருச்சு, திரை வந்துருச்சு, அதை வந்தா வந்துட்டு போகுது,
ம்.
இப்படியே இருக்கும். இந்த கர்ம மலம் போச்சுன்னா திருவருள் ஆட்சி செய்ய ஆரம்பிச்சிடும்.
ம். ஓகே.
ஆணவ மலம்ங்கிறது திருவருளோட ரொம்ப நெருக்கமா ஒட்டுனது.
ஓஹோ!
ஆன்மாவுக்கு ஆணவ மலமே திருவருள் அப்படிங்கிற வெளிச்சம் வந்தா தான் ஆன்மாவுக்கு உதயமாகும்.
ம்.
வெளிச்சம் லைட்டை போட்ட உடனே நான் இருக்கிறேங்கிற உணர்வு வந்துருது இல்ல.
கண்டிப்பா.
திருவருள் நுழைஞ்ச உடனே ஆணவ மலம் வரும். ஆணவம் திருவருள் போன ஆணவ மலம் இருள் போயிடும்.
நான் நான் இருக்கிறேன். ம்.
இது ரெண்டும் ஒட்டி தான் இருக்கும். ஆன்மா பிளஸ் திருவருள் அப்படின்னா ஆணவ மலம். ஆணவ மலம் மோசம் அப்படின்னு இல்லை.
ம்.
மலம்ங்கிற வார்த்தையை பிடிச்சிட்டு அதை கேவலம்னு நினைச்சுக்க கூடாது.
ம்.
அது திருவருளுடைய இன்னொரு பிம்பம்.
ம். ம்.
திருவருள் பிளஸ் ஆன்மா சேர்ந்தா ஆணவ மலம் வந்துடும்.
ம்.
திருவருளை அழிச்சிடணுமா அப்படின்னா அப்படின்னு இல்லை, இருளை போய் விழுந்துருவ. திருவருளோடு சேர்ந்து இறைவன் போய் சேரணும்.
ஓகே.
சரி திருவருளை தூக்கிடுவோம் அப்படின்னு தூக்குனா செத்துருவ.
ம்.
செத்து போயிட்டு கல்லாவா ஏதாவது மாறிடுவ, அஞ்ஞானத்துல போய் இருள்ல போய் விடுவ.
ம்.
இது எளிமையான பாதை, இதுதான், இவ்வளவுதான் இருக்கு.
ஓகே.
இதுக்கு போய் வந்து அந்த தந்திரா பண்ணணும், இந்த தந்திரா பண்ணணும், பாபாஜி கிரியாவெல்லாம் கத்துக்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணலாம்லாம் இல்லை.
ம். ம்.
பிரம்மச்சரியம் வாசி பண்ணா நல்லது, கர்ப்பம் பண்ணா இன்னும் நல்லது.
ம்.
இல்லைன்னா பிரம்மச்சரியமும் பிராணாயாமமும் போதும்.
ம்.
பிரம்மச்சரியம் வரும்போதே துறவு தன்னால வந்துடும். அதுல அகங்காரம் வளரும் 4 போயிடும். மீதி இருக்க மாயை கண்மம் ஆணவம் தான்.
ம். ம்.
மாயைங்கிறது பிராணாயாமம் பண்ண பண்ண தியானம் பண்ண பண்ண போயிடும்.
ம். ம்.
மீதி இருக்கிறது ஆணவ மலமும் மட்டும்தான். அந்த ஆணவ மலம் மட்டும், கர்ம மலம் போயிடுச்சு, ஆணவ மலம் தான் இருக்குது அப்படின்னாவே திருவருள் வந்து அப்படியே சூழ்ந்து ஆட்கொண்டு நம்ம அப்படியே அரவணைச்சுப்போம்.
ஓ!
இதுதான் பதி, பாத்துக்கப்பா அப்படின்னு சொல்லி பதியை காட்டிடும்.
ஓ!
ஏறதுக்கு நாளாகும்.
ம்.
இந்த கர்ம மலம்ங்கிற கர்ப்பம், பிராணாயாமம் இதெல்லாம் விட்டுட்டு தியானத்திலேயே போனா தியானம் போக போகவே கர்ம மலம் குறைஞ்சிரும்.
ம். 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 ஓ!
இது மட்டும் இருக்கும்போதே திருவருளே வந்து வாடா மகனே, இதுதான் என் புள்ள, வா பக்கத்துல வந்துட்டியான்னு கூப்பிட்டு உட்கார வச்சு, நான் அந்த பாரு அப்பா அங்க இருக்காரு பாரு அப்படின்னு மடியில உட்கார வச்சு காட்டும்.
ம். ம். ஓ!
அவ்வளவு சந்தோஷம். திருவருளுக்கு எது ஆனந்தம் அப்படின்னா, திருவருள் அம்மா சக்தி அப்படின்னு நினைச்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கு எது ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும்னா, பிள்ளைய கூட்டு வச்சு இந்த பாரு இறைவனை பார்த்துக்கோ அப்படின்னு காட்டணும்.
ம். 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 ம்.
அதுதான் அதுக்கு சந்தோஷம். இறைவனுக்கு எது சந்தோஷத்தை கொடுக்கும்? அவனுக்கு இன்ப துன்பம் இல்லைன்னு சொல்றோம், ஆனா இருக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா இறைவனுக்கு எது ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும்னா, வந்துட்டியா என்னை பார்த்துட்டியா, சரி வா இங்க அப்படின்னு சொல்லி நம்மளை கூப்பிட்டு முக்தி கொடுக்கறதுலதான் அவனுக்கு சந்தோஷம்.
ம். ம். ம்.
இந்த படைப்புகளே அதுக்கு தான், நம்ம முக்தி வர்றதுக்கு அந்த படைப்புகளே. ஏன்னா அது கர்ம பூமி, கர்மாவை தீர்த்துட்டு போய் முக்தி ஆறதுக்கு தான் இந்த பூமியே.
ம்.
இறைவனுக்கு அவ்வளவு சந்தோஷம்.
Okay, okay.
முக்தி நெறி அப்படின்னு ஒருத்தர் நடக்க ஆரம்பிச்சுட்டா திருவருள் குதூகலத ஆரம்பிச்சிடும். அப்படா எப்படா வருவான் என்கிட்ட, இந்த மாயாவெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் கூட்டிட்டு போய் எனக்கு காட்டலாமே அப்படின்னு வெயிட் பண்ணிட்டே இருக்கும் அது.
ம்.
ஏன்னா அவ்வளவு சீக்கிரம் யாரும் போறது இல்லைங்க.
ம்.
ஏதோ சில நூற்றாண்டுகளுக்கு ஒரு ஆள் போவாருங்க.
ம்.
எத்தனை ஜீவசமாதிகள் ஆகுதோ, எத்தனை ஐக்கியம் ஆகுதோ, அவ்வளவுதான் அங்கதான். அத்தனை பேர் தான் போவாங்க அங்க.
ஓகே.
மத்தவங்க எல்லாம் நான் பெரிய சாமியார நீ பெரிய சாமியாரன்னு அடிச்சுக்கிட்டு இங்கேயே கிடக்குங்க.
ம்.
மிக்சிலையும் வாஷிங் மிஷின்லையும் எது பெருசுன்னு மாதிரி இது எல்லாத்துக்கும் கரண்ட் இருந்தா தாண்டா ஓடும், நீங்க அங்க அடிச்சுக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு இது கேலியா பார்க்கும்.
ம். ம்.
இது திருவருள் வெயிட் பண்ணிட்டே இருக்கும், எப்ப இவன் வருவான், எந்த பிள்ளையாவது வருமா அப்படின்னு நல்ல குரு வெயிட் பண்ணுவார். அந்த மாதிரி திருவருள் வந்து வெயிட் பண்ணும், எந்த பிள்ளையாவது வருமான்னு.
கண்டிப்பா.
அதனாலதான் ஒளிய குருன்னு சொல்றது.
Okay, okay.
அது கூட்டிட்டு போய் காட்டிடுவாங்க, பாத்துக்கப்பா அப்படின்னு.
ம்.
எப்படி பிராணாயாமம் வந்து உடம்பு நான் இல்ல, இதுக்கு மேல லயம்னு ஒண்ணு வரும்.
ம். ம்.
இந்த லயம் வந்த உடனே உடம்பே இருக்கிறத மறந்து போயிடும், நீ அப்படிங்கிற ஒரு இருப்பு மட்டும் இருக்கும் அப்படின்னு காட்டிடும் அது.
கண்டிப்பா. ம். ம். ஓகே சாமி. கண்ண மூடிட்டு நிக்கிறான்.
அந்த லயம், ஆமா, அந்த லயம் வந்து ஆன்மாங்கிற இருப்பு மட்டும், தன்னுடைய இருப்பை தனியா காட்டிடும், உடம்ப தனியா காட்டிடும் அது.
ம்.
அப்ப உடம்புக்கு அப்பாற்பட்டு நாம இருக்கிறோங்கிறது அது அனுபவம் ஆயிடும் அந்த இடத்துல.
ஓ! ஓ!
ஓ.
அப்ப அதை தொடர்ந்து செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இந்த லயம் வந்த உடனே, ஓ இது பண்ண பண்ண ஏதோ நடக்குது, என்னன்னு தெரியாது இந்த விளக்கம், ஆனா ஏதோ நடக்குது, இது நல்லா இருக்கு அப்படின்னு அவனுக்கு தோணும்.
ம். ம்.
இந்த லயம்,
ம். ம். ஓ.
இந்த லயம் வந்து மாய மலத்தையும் கர்ம மலத்தையும் ஒடுக்கி ஆன்மாவை நோக்கி கொண்டு போறதுனால அது காட்டிடும், தன்னுடைய இருப்பை காட்டிடும்.
ம். ஓஹோ.
காட்டிடுறதுனால அந்த இருப்பு ஆனந்தமா இருக்கும்.
ஓ.